Hi students, welcome back to our channel Manavan Aasiriyar. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாடம் மற்றும் பாடப்பிரிவுகளை புரிந்து கொள்ளுதல் அந்த சப்ஜெக்டில் இருக்கிற ஒரு முக்கியமான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் பேப்பர் ப்ரெசன்டேஷன் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பள்ளி பாடத்திட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு குறிப்பு சட்டகம் வந்து நீங்கள் இப்படி எழுதிக்கலாம். முன்னுரை, சமச்சீர் கல்வி, படைப்பாற்றல் கல்வி, மாணவர்கள் பின் தொடர் கற்றல் பாணிகள், நவீன கால கலைத்திட்டம், மதிப்பிடுதலின் புதுமை, முடிவுரை, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ முன்னுரை வந்து எப்படி எழுதுறீங்கன்னா, பள்ளிகளில் கற்றல் கற்பித்தல் செயலை மேம்படுத்த அரசானது இன்று பல்வேறு புதுமைகளை நடைமுறைப்படுத்தி வருகின்றன. பழங்காலத்தில் உள்ள கல்வி முறைகளில் பல முன்னேற்றம் ஏற்பட்டு வருகின்றன. பள்ளி கல்வியானது உயர்கல்விக்கு அடிப்படையாக அமைவதால் அது பல்வேறு அளவிற்கு உட்பட்டு பல முன்னேற்றங்கள் பெற்று மேம்படுகின்றன. பள்ளி கல்வியில் தற்போது ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை காண்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன், ஒரு ஈஸியாக இருக்கிற மாதிரி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கோங்க. இது வந்து ஆஃப் கோர்ஸ் பேப்பருங்கிறதுனால நீங்கள் 20 பக்கம் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கத்துக்கு வந்து ஒரு 4 பேஜஸ் வந்து எழுதுங்க. அப்படி எழுதினாலும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஜ் வந்து கவர் ஆகாது. இந்த மாதிரி மைண்ட் மேப் இந்த மாதிரி அதிகமாக வந்து போடுங்க, சரிங்களா? 3 பேஜஸ் வந்து நீங்கள் எழுதுனீங்கன்னா 15 பக்கம் வரும். 4 பேஜஸ் வந்து எழுதுனீங்கன்னா 20 பக்கம் எழுத முடியும். ஆனால் எல்லாரையும் 20 பக்கம் எழுத முடியும்னு சொல்ல முடியாது. ஆஃப் கோர்ஸுங்கிறதுனால 1.5 மணி நேரம் தான் எக்ஸாமினேஷன், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமச்சீர் கல்வி பற்றி ஜென்ரலாக கொடுத்துருங்க. சமச்சீர் கல்வினா என்ன ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் 2019ஆம் ஆண்டிற்கு முன்னர் 45,000 பள்ளிகளும், 11,000 மெட்ரிகுலேஷன் பள்ளிகளும், 25 ஓரியண்டல் பள்ளிகளும் மற்றும் 50 ஆங்கிலேய இந்தியன் பள்ளிகளும் உள்ளன. அவைகள் சுமார் 1.2 கோடி மாணவர்களை கொண்டு தனக்கென பாடத்தொகுப்பு, பாடப்புத்தகம் கொண்டு இயங்கி வந்தனர். ஸோ அந்த சமச்சீர் கல்விக்கு ரிலேட்டடாக தமிழக அரசு 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு சீரான பள்ளிக்கல்வி அமைப்பு சட்டம் 2010 இதன்படி சீரான பள்ளிக்கல்வித்துறை நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா படைப்பாற்றல் கல்வி. படைப்பாற்றல் கல்வினா என்னன்னு பார்க்கலாம். படைப்பாற்றல் கல்வி முறையானது கற்றல் கற்பித்தலின் தற்போது ஏற்பட்டுள்ள முன்னேற்றமாகும். பழங்கால கற்பித்தலானது ஆசிரியர் மைய கற்பித்தல் முறையாக காணப்பட்டது. அம்முறையில் ஆசிரியர் சுறுசுறுப்பாக காணப்படுவார், மாணவர்கள் சுறுசுறுப்பற்ற நிலையில் கற்பவராக இருப்பர். ஸோ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது இந்த படைப்பாற்றல் கற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படைப்பாற்றல் கற்றல் கல்வி முறையானது மாணவர்கள் ஆசிரியரின் கற்பித்தல் ஈடுபடுத்துகிறதுன. ரெண்டு பேருமே வந்து கற்றலில் கற்பித்தலில் ஆர்வமாக இருக்காங்க. இங்கு ஆசிரியர்களும் மாணவர்களும் சுறுசுறுப்பாக காணப்படுகின்றனர். மாணவர்கள் படித்தல், வரைதல், கலந்துரையாடல் மற்றும் எழுதுதல் போன்ற திறன்கள் ஆக்டிவிட்டி பேஸ்டில் வந்து அவங்க வந்து நிறைய கற்றுக்கிறாங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க. மோட்டிவேஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மாணவர்கள் பின்தொடர் பாணிகள் அப்படின்னா, மாணவர்கள் பின்தொடர் பணிகள் என்ன இருக்குது அப்படின்னா, மாணவர்கள் கற்றல் செயலை வலுப்படுத்த மாணவர்களிடம் ஆராயும் திறனை வளர்ப்பதற்கு தற்போது பாடம் மற்றும் பல வகையான செயல்பாடுகள், பொது செயல்பாடுகள் மாணவர்களிடம் செய்து வர ஆசிரியர்கள் வலியுறுத்துகின்றனர். இப்போ பாடம் வந்து ஒரு வகுப்பறையில் வந்து நடத்துனாங்கன்னா மாணவனுடைய அந்த கிரியேட்டிவிட்டி எப்படி இருக்குது, அவனுடைய கற்பனை திறன் எப்படி இருக்குன்னு சொல்லி அவனுக்கு இந்த மாதிரி மைண்ட் மேப்பு இந்த மாதிரிலாம் வந்து போடுறதுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாணவர்கள் பின்தொடர் பணிகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் மேப் சிம்பிளாக போட்டுக்கோங்க. இப்போ மாணவர்களோட பின்தொடர் பணிகள் என்னென்னா செயல் திட்டம் செய்யலாம், மாதிரிகள் செய்யலாம், பொருத்தட்டை, மன வரைபடம், ஒப்படைப்பு, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு ஆக்டிவிட்டி பேஸில் வந்து செஞ்சுட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சுட்டு வந்து டீச்சருக்கு வந்து சப்மிட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நவீன கால கலைத்திட்டம். நவீன கால கலைத்திட்டம். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிம்பிளாக வந்து பீகாக் மாதிரி ஒரு டயக்ராம் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு மைண்ட் மேப் தெரியுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ கலைத்திட்டம், நவீன கால கலைத்திட்டம்ல என்னென்ன பங்குகள் வந்து கொள்கின்றன அப்படின்னா செயல் திட்டம், மாதிரிகள், கற்றல் முறை, மன வரைபடம், செய்து காட்டுதல், குழு கற்றல், விவாதம். ஸோ இந்த மாதிரி வந்து நான் ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டேன். ஸோ பழங்கால கலைத்திட்டம்னா என்ன? ஆசிரியர்களின் செயல்பாடுகளை மையமாக கொண்டது தான் இந்த பழங்கால கலைத்திட்டம். இந்த பழங்கால கலைத்திட்டத்தில் வந்து ஆசிரியர் தான் வந்து பாடம் நடத்துவாங்க, மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? ஸோ இன்றைய அந்த நவீன காலகட்டத்தில் எப்படி இருக்குது, அதாவது அன்றைய நிலையில் ஆசிரியர் வகுப்பறையில் என்னென்ன கற்பித்தாரோ அதுவே பாடக்கருத்துக்களுடைய விளக்கமாக அமையப்பட்டிருது. தற்போதைய நவீன காலத்தில் கலைத்திட்டமானது மாணவர்களுக்கு செயல்பாடுகளுக்கு வந்து ரொம்ப முக்கியம் தராங்க, அது அடிப்படையாகவும் இருக்குது. பழங்கால கலைத்திட்டம் பல வகையான செயல்பாடுகளை வந்து உள்ளடக்கி காணப்படவில்லை. பழங்காலத்தில் இருக்கிற கலைத்திட்டம் அந்த அளவுக்கு வந்து மாணவர்களுக்கு போதுமான அந்த அறிவுத்திறனை வந்து புகட்டவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிடுதலோட புதுமை, இப்போ மாணவர்கள் எழுதக்கூடிய அந்த தேர்வுகள் இருக்குல்ல, அந்த தேர்வுகள் வந்து எப்படி மதிப்பிடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் கேள்வி கேட்டால் மாணவன் வந்து பதில் சொல்லுவாங்க, அந்த மாணவனுக்கு வந்து என்னென்ன வலுவூட்டங்கள் வந்து கொடுப்பாங்க. மதிப்பிடுதல் ஊக்குவிக்கும் தன்மைகள் என்னென்னா ஒரு வலுவூட்டம் கொடுப்பாங்க, மிக நன்று, அருமை, சுமார் அப்படின்னு சொல்லி சில வலுவூட்டம் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ட்ரைனிங் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து படிப்பீங்க, அதை பற்றி உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் கற்றல் மதிப்பிடுதல் ஆசிரியர் தேர்வு நடத்தப்பட்டு அதில் கற்போர் தேர்ச்சி பெற்றுவிட்டனர் என நிர்ணயிக்கப்பட்டது. இப்போ பழங்காலத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எப்படி வந்து மதிப்பிடுதல் முறை நடைபெற்றதுன்னா கற்றல் மதிப்பிடுதல் ஆசிரியர்களால் தேர்வு நடத்தப்படும், அதில் கற்பவர் தேர்ச்சி பெற்றுவிட்டனர் என நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது என்ன அடிப்படையில் மதிப்பிடுதலை கொண்டு அமையும், அதாவது ஒரு 35 மார்க் எடுத்தால் ஸ்டூடெண்ட் வந்து பாஸு, ஸோ அதை பேஸ் பண்ணி இருந்தது. இப்போ நவீன கலைத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய மதிப்பிடுதல் செயல்பாடுகளை வலியுறுத்தி வருகின்றனர். அதாவது இந்த மாதிரி கிரேடு சிஸ்டம் அதை கூட சொல்லலாம். அதாவது தொடர் விளக்கமான மதிப்பிடுதல், தொடர் மற்றும் உள் அளவிடுதல் போன்றவையாகும். இதன் மூலம் மாணவர்களின் செயல்களை தகுதி அடிப்படையில், எண் அடிப்படையில் தொடர்ச்சியாக மதிப்பீடு செய்யப்பட்டு வருகிறது. ஸோ இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தியரியாகவும் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ப்ராக்டிக்கலாகவும் கொடுத்துருக்காங்க. ஆக்டிவிட்டி பேஸ்டும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வி வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது பள்ளி பாடத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள்லாம் என்னென்ன, குறிப்பு சட்டகம் போட்டுக்கோங்க. முன்னுரை, சமச்சீர் கல்வி, படைப்பாற்றல் கல்வி, மாணவர்கள் பின்தொடர் பணிகள், சமூக கால இடைவெளி, அதாவது நவீன கால கலைத்திட்டம், மதிப்பிடுதலின் புதுமை, இந்த மாதிரி எழுதிக்கிட்டு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுங்க. சரிங்களா? ஸோ இப்போ எல்லாத்துக்குமே வந்து குறிப்பு சட்டகம் போடணுமா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு சட்டகம் போடணும்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த கொஸ்டினை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா?
விவரி விளக்குக அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் மைண்ட் மேப் அந்த மாதிரி போட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணுங்கள். வேறுபடுத்துகன்னு கேட்டாங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு பக்கம் தான் வரும், அவ்வளோதான் வந்து எழுத முடியும், 10 பாயிண்ட். அதே மாதிரி பண்புகளை விளக்கு, பண்புகளை விவரினா பண்புகளை வந்து கரெக்டாக ஒரு 7 பாயிண்ட் இல்லைனா ஒரு 10 பாயிண்ட் அந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவரி விளக்குக அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்கள் மைண்ட் மேப் வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து TNTEU சொல்கிற மாதிரி 20 பேஜஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணி எழுத முடியும். ஸோ நீங்கள் பேஜஸ் வந்து அதிகமாக எழுதுறேன்னு சொல்லி கொஸ்டினை வந்து விட்டுற வேண்டாம். கொஸ்டின் நீங்கள் 5 கொஸ்டினுமே வந்து அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? 5 கொஸ்டின் அட்டன் பண்ணுற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மைண்ட் மேப் வந்து போடுங்க, சரிங்களா? நான் போட்டிருக்கிற மைண்ட் மேப் தான் வந்து போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன ப்ரெசன்டேஷன், உங்களோட கிரியேட்டிவிட்டி எப்படியோ அந்த மாதிரி வந்து நீங்கள் மைண்ட் மேப் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டேன். தமிழ் மீடியத்துக்கு வந்து பேப்பர் ப்ரெசன்டேஷன் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால தான் இப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கான லிங்க் நிறைய பேர் PDF link வந்து போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதோட பிடிஎஃபோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDFல கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உடனே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. எக்ஸாமுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் 3 இயர்ஸ் கொஷின் பேப்பர் வந்து PDF link கொடுத்துருக்கேன். அந்த 3 இயர்ஸ் கொஷின் பேப்பர் படிங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன கொஷின் வந்து கேட்பாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். என்னோட பிளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது போக அண்டர்ஸ்டாண்டிங் டிசிப்ளின் செல்ஃப் பாடம் மற்றும் பாடப்பிரிவுகளை புரிந்து கொள்ளுதல்ல முக்கியமான கொஸ்டின்லாம் என்னென்னு சொல்லி ஆல்ரெடி சேனல்லையுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு யூனிட்லும் எந்தெந்த கொஸ்டின் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இதுக்கான PDF link வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் ஆகிக்கும். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். Thank you.